ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாக இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. தேவன் இந்த நாளில் உங்களுக்கு விசேஷமான வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். வாக்குத்தத்தங்கள் அத்தனையுமே நம்மை உற்சாகப்படுத்துகிறது. அவருடைய ஆசீர்வாதங்களை நமக்கு வாக்கு பண்ணுகிற போது நமக்கு ஒரு புதிய நம்பிக்கை கொடுத்து, புதிய பலனை கொடுத்து ஆண்டவரை நோக்கி ஓடச் செய்கிறது. அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த நாளில் அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை சொல்லும் பொழுது அது உங்களுக்கு புரியும். ஏசாயா தீர்க்கதரிசன ஆகமம் 59ஆம் அதிகாரம் 19வது வசனத்தினுடைய பிற்பகுதி. வெள்ளம்போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். சத்துரு வெள்ளம் போல வரும் பொழுது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். சத்துருவுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். சங்கீதக்காரன் தாவீது தன்னுடைய சங்கீதங்களிலே பாடும் பொழுது சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். ஆனாலும் அதையும் கடந்து அவனுக்கு ஒரு நம்பிக்கை, எவ்வளவு சத்துருக்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு எதிரிகள் வந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் நடுவிலே நான் வெற்றி பெற முடியும் என்று அவன் நம்பினான். அன்பானவர்களே, உன் பக்கத்தில் 1000 பேரும் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதுன்னு பாடினான். இன்னொரு சங்கீதத்துல உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்றும் சொல்லுகிறான். அளவு கடந்த நம்பிக்கை ஆண்டவர் கூட இருப்பதினால் சத்துருக்கள் மேற்கொள்ளாதபடி, சத்துருக்கள் என்னை ஜெயிக்காதபடி கர்த்தர் காத்துக்கொள்வார் என்ற நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை. அப்படியே அவனது நம்பிக்கையின்படியே கர்த்தர் செய்தார். இந்த நாளில கர்த்தர் கொடுக்கிற வாக்கு இது. உங்களுக்கு விரோதமாய் சத்துரு வெள்ளம் போல வருகிற போது ஆவியானவர் கொடியேற்றுவார். சத்துரு அப்படித்தான் வருவான், அச்சுறுத்தும்படி வருவான், நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்றவன் வருவான். ஆனால் அவனுடைய எல்லா செயல்களையும் ஆண்டவர் அழித்து போடுவார். ஆவியானவர் அந்த சத்துருக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். நாம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையும்படி, நாம் மிகப்பெரிய ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும்படி அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்வார். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்களுக்கு விரோதமாய் வருகிற அச்சுறுத்தல்கள் மிக பெரிதாய் இருக்கிறதா? உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற பிசாசினுடைய செயல்பாடுகள் உங்களை வேதனைப்படுத்துகிறதா? அல்லது கலங்கி தவிக்கிறீர்களா? பயம் உங்களை வாட்டுகிறதா? கலங்காதிருங்கள் அன்பானவர்களே. சத்துரு உங்களுக்கு விரோதமாய் வரும் பொழுது உங்களுக்கு ஆதரவாய் ஆவியானவர் வருவார். உங்களுக்கு ஒத்தாசை செய்யும்படி, உங்களுக்கு உதவி செய்யும்படி ஆண்டவர் வருவார். அவர் வந்து உங்களுக்கான வெற்றியை கொடுப்பார். சத்துருடைய கிரியைகள் அத்தனையும் அழித்து ஒரு பெரிய ஜெயத்தை காணும்படி தேவன் உதவி செய்வார். பொதுவாக சாத்தானுடைய மிகப்பெரிய தந்திரம் என்னவென்றால், உளவியல் ரீதியாக நம்மை பலம் இழந்து போகும்படி செய்வான். நம்முடைய உள்ளம் வாடி போகும்படி செய்வான். பயம் நம்மை தாக்கும்படி செய்வான். கவலை நம்மை ஒடுக்கும்படி செய்வான். அதுதான் அவனுடைய வேலை. பொதுவாக நாம் வெற்றி எங்கே தவற விடுகிறோம், எங்கே ஜெயிக்க முடியாமற் போகிறது என்றால், பயம் வரும்போது, கவலை வரும்போது, துக்கம் வரும்பொழுது நாம் வெற்றி பெற முடியாமற் போகிறது. பிசாசு மிகப்பெரிய தந்திரவாதி. ஆகவே சைக்காலஜிக்கலா அவன் நம்மேல் மிகப்பெரிய தந்திரத்தோடு செயல்படுகிறான். உளவியல் பாதிப்பை ஏற்படுத்த விரும்புகிறான். ஆகவே வெள்ளம் போல சத்துரு வருது அப்படின்றதுக்காக நீங்க பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு விரோதமாக ஒரு பெருங்கூட்ட மக்கள் எழும்பி இருக்கிறார்களா? ஒரே சமயத்தில் உங்களுக்கு விரோதமாக சாத்தானுடைய வல்லமைகள் செயல்படுகிறதா? Don't worry about that. ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். சகோதரனே, அன்பு சகோதரி, உன் பட்சத்தில் இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக பெல்லி சூனியம் செய்யலாம். செய்வினை, ஏவல், எடுப்பு, மணி, மாந்திரிக, மகுடம் என்று பல்வேறு அசுத்த ஆவிகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு விரோதமாய் வரலாம். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து நீங்கள் ஜெயிப்பீர்கள், வெற்றி பெறுவீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த நாளிலே அருணாதர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தை வைத்திருக்கிறார். வெற்றி பெறுவதற்கு அந்த பிரசன்னம் போதுமானதாக இருக்கும். தூய ஆவியானவராக வந்து அவர் உங்களுக்கு ஆதரவாக, உங்களுக்கு உதவியாக, உங்களுக்கு துணையாக பலத்த காரியங்களை செய்வார். அவர் உங்கள் பட்சத்திலிருந்து செய்கிற காரியம் மிகப்பெரிய பயங்கரமாய் இருக்கும். அன்பானவர்களே, ஓங்கிய புயத்தினால், பலத்த கரத்தினால் மிகப்பெரிய வெற்றியை, ஜெயத்தை தம்முடைய மக்களுக்கு கொடுத்த தேவாதி தேவன், அந்த அடிமைத்திலிருந்து விடுவித்து கொண்டு வந்த தேவாதி தேவன் இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில, இன்றைக்கும் உங்களுடைய ஜீவிதத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் காணப்படக்கூடிய ஒட்டுமொத்த பிசாசுனுடைய சூழல்களையும் பிசாசுனுடைய செயல்பாடுகளையும் குறித்து நீங்கள் கலங்காதிருங்கள். அன்பானவர்களே, தைரியமாயிருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு போதுமானவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆதரவாயிருக்கிறார். அவர் உங்களை பாதுகாத்து வழிநடத்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். முற்பிதாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து நான் இன்றைக்கு பேச விரும்புகிறேன். அதாவது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மூன்று பேருடைய லைஃப்ல இந்த தேவன் சத்துரு வெள்ளம் போல வருகிற போது அவர்களுக்கு ஆதரவாக, சத்துருக்களுக்கு விரோதமாக தேவன் எப்படி கொடியேற்றினார் என்பதைத்தான் இன்றைக்கு நான் பேச விரும்புகிறேன். முதலாவது ஆபிரகாமை குறித்து பார்ப்போம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில சத்துரு வெள்ளம் போல வந்த ஒரு சந்தர்ப்பம் எது, அல்லது வெள்ளம் போன்ற சத்துருடைய சேனையை அவன் எதிர்கொண்ட சந்தர்ப்பம் எது என்றால், அது ஆதியாகமம் 14வது அதிகாரத்தில் இருக்கிறது. ஒரே சந்தர்ப்பத்தில் பல்வேறு குழுவினரை அவன் சந்திக்க வேண்டியிருந்தது. பல்வேறு குழுவினரை, தன்னிடத்தில் இருக்கிற ஆட்களுடைய எண்ணிக்கையும் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய எண்ணிக்கையும் கம்பேர் பண்ணுனா இவன் மிகப்பெரிய துரும்பு, அதாவது ரொம்ப பெரிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய அந்த எதிர்சக்திகளை எதிர்கொள்வதற்கு சற்றும் சமமான ஒரு படைபலம் அவனிடத்தில் இல்லை.
ஒரு துரும்புதான், ஒரு துரும்பை போன்ற அவனுடைய படை. எத்தனை பேர்? வெறும் 318 பேர். பெரும்படையை எதிர்கொண்டு அவன் போகிறான். பிரியமானவர்களே, வெள்ளம் போன்ற சத்துரு, அவன் எதிர்கொள்ளக்கூடிய எதிர்சக்தி வெள்ளம் போன்ற சத்துரு, மிகப்பெரிய சத்துருடைய கூட்டம். எப்படி எதிர்கொள்வது? அப்படிலாம் அவன் யோசிக்கல. பாருங்கள், வெறும் 318 பேரை அழைத்து கொண்டு போகிறான். அந்த பெருங்கூட்ட மக்களை விரட்டி சென்று, அவர்கள் வெள்ளம் போல பரவி இருக்கிற மக்கள், அவர்களை விரட்டி சென்று அவர்கள் கொண்டு சென்ற கொள்ளை பொருட்கள் எல்லாம் திருப்பி கொண்டு வருகிறான். தன்னுடைய சகோதரனாகிய லோத்து குடும்பத்தை திருப்பி கொண்டு வருகிறான். வெறும் 318 பேரை கொண்டு எப்படி அவனால் அதை செய்ய முடிந்தது? இங்கே ஆவியானவர் அவனுக்கு உதவி செய்தார். கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார். அதை குறித்து நான் பிறகு உங்களோடு பேசுகிறேன். வெள்ளம் போன்ற சத்துருடைய கூட்டம், அதை குறித்து ஆபிரகாமுக்கு கவலை இல்லை. அதை குறித்து அவன் வருத்தப்படவில்லை. அதை குறித்து கலக்கம் அவனுக்கு இல்லை. தைரியமாயிருந்தான். அன்பானவர்களே, தைரியமாய் முன்னேறினான். ஒரு பெரிய வெற்றி அவனுக்கு கிடைத்தது, ஜெயம் அவனுக்கு கிடைத்தது. ஆச்சரியம். மெல்கிசேதேக்கு வந்து ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறதை அதே அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் ஆபிரகாமோடு இருந்து வெறும் 318 பேரை கொண்டு ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் கொடுத்தார். வெள்ளம் போல பரவி இருந்த சத்துருக்களை மேற்கொள்வதற்கான வலிமையை ஆபிரகாமுக்கு கொடுத்தது போல உங்களுக்கும் ஆண்டவர் கொடுப்பார். நீங்கள் சத்துருக்களை கண்டு பின்வாங்குவதில்லை, சத்துருக்களை நிமித்தம் வெட்கப்பட்டு போவதில்லை, ஒடுங்கி போவதில்லை. ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருப்பார், உங்களுக்கு துணையாய் இருப்பார், உங்களுக்கு ஆறுதலாய் ஆதரவாய் இருப்பார். அவருடைய ஆசீர்வாதத்தை உங்களுடைய கண்கள் காணும். அன்பானவர்களே, அவருடைய பிரசன்னத்தை உங்களுடைய கண்கள் காணும். இரண்டாவது ஈசாக்கு. ஈசாக்கு ஒரு பெரிய கூட்டத்தை அவன் சந்திக்க வேண்டியிருந்தது. ஈசாக்கினுடைய வலிமையும் அவன் சந்தித்த அந்த மக்களுடைய வலிமையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, வெள்ளம் போன்ற மக்கள் அவர்கள். கேராரூரில் ஈசாக்கு பஞ்ச காலத்தில் இருந்தபோது அந்த மக்களுடைய எண்ணிக்கை அதிகம். ஆனால் இந்த ஈசாக்கு மிக அற்பமானவன், மிகச் சொற்பமானவன். ஆனால் என்ன நடந்தது? நாள் செல்ல செல்ல இந்த ஈசாக்கு விருத்தி அடைந்தான். இந்த ஈசாக்கு பெரியவனானான், பலத்தான், ஐஸ்வர்யனாக மாறினான். அந்த சத்துருக்கள் பொறாமை கொள்ளக்கூடிய அளவிற்கு அவன் வளர்ந்தான். அவன் துறவி வெட்டினான். அது தண்ணீர் வந்தபோது சத்துருக்கள் வந்து அதை தூர்த்து போட்டார்கள். அடுத்து துறவை தோண்டினான், சத்துருக்கள் வந்து தூர்த்து போட்டார்கள். அதுதான் ஏசைக்கு சித்னாவாக அழைக்கப்பட்டது. இப்படி பல சத்துருக்களுக்கு முன்னாடி வாழ்ந்து கொண்டிருந்த ஈசாக்கு அவன் சத்துருக்களை மேற்கொள்ளும்படி அல்லது சத்துருக்கள் அவனுக்கு தீங்கு செய்யாதபடி தேவனை அவனுக்கு சகாயம் பண்ணினார். ஆவியானவர் அவனுக்கு உதவி செய்தார். ஆம், அவன் தேவனால் வழிநடத்தப்பட்டான்.
ஆபிரகாமுக்கு முன்னாடி இருந்த பெரிய சத்துருடைய கூட்டம், வெள்ளம் போன்ற அந்த சத்துருடைய கூட்டம், அவர்கள் பரவி இருந்தார்கள், வெள்ளம் போல பரவி இருந்தார்கள். அடுத்து ஈசாக்கினுடைய லைஃப்ல ஒரு பெரிய பட்டணத்தார் கேராரூர், இவனுடைய வலிமையும் அந்த மக்களுடைய வலிமையும் நம்ம ஒத்து பார்த்தோம்னு சொன்னா, இவன் ரொம்ப பலவீனமானவன், ஒரு அற்பமானவன். ஆனால் ஒரு கட்டத்தில் அபிமெலேக்கே அவனுடைய வளர்ச்சியை கண்டு ஆச்சரியப்பட்டான், பயந்தான். எனக்கு விரோதமா நீ தீங்கு செய்யக்கூடாது என்று ஒப்பந்தம் பண்ணி கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த நிலையிலே அவன் வந்து சமரசம் செய்து கொண்டான் ஈசாக்கோடு. முற்பிதாக்களில் மூன்றாவது நபர் யாக்கோபு. யாக்கோபுக்கு விரோதமான சத்துருக்கள் பல சந்தர்ப்பங்களிலே அவனுக்கு விரோதமான சத்துருக்கள் எழும்பினாலும் நாம் 32 அதிகாரத்தை கவனிக்கணும். இப்போ சத்துரு அவனை பொறுத்தளவில் அவனுடைய சகோதரன் தான். சகோதரன் தான் செய்த காரியத்தை மறந்திருப்பான்னு நினைச்சிட்டு இருந்தான். ஆனால் இப்பொழுது சகோதரனுடைய அந்த படை வருகிறது, 400 பேருடன் ஒரு சகோதரன் வருகிறார் என்று இவன் அனுப்பிய ஆட்கள் சொன்னபோது கலங்கி போனான் யாக்கோபு, கலங்கி போனான். அந்த நேரத்திலும் கூட அவனுக்கு ஒரு உதவியை கர்த்தர் செய்கிறார். வெள்ளம் போல பரவி இருக்கிற, வெள்ளம் போல வருகிற தன்னுடைய தமையன், தன்னுடைய அண்ணன் ஏசாவனுடைய அந்த படையை குறித்து கேள்விப்படும் பொழுது, அது வெள்ளம் போன்ற ஒரு கூட்டம் தான், 400 பேர், இவன் ரொம்ப அற்பமானவன், அவனுடைய பிள்ளைகள் சின்ன பிள்ளைங்க, அவனுடைய மனைவி மக்கள் ரொம்ப சொற்ப குடும்பம், ரொம்ப பரிதாபமான நிலைதான் இவர்களுடைய குடும்பம். பாருங்க, எகிப்துக்கு போகும்போது 70-75 பேர் போயிருக்கிறாங்க எகிப்துக்குள்ள. ஆனால் இவன் இங்கே மாமனார் வீட்டிலிருந்து தன்னுடைய தேசத்துக்கு வருகிற போது எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருக்கும். பேர பிள்ளைகள்லாம் இல்லை, 1-2 பிள்ளைகள் பிறந்திருக்கலாம். ரொம்ப சொற்ப எண்ணிக்கை உள்ள ஒரு கூட்டம் இவன். ஆனால் 400 பேர் அவனுக்கு எதிர்கொண்டு வருகிறான்னு சொல்லும்போது இந்த யாக்கோபுக்கு கலக்கம் வந்தது, திகில் பிடித்து ஆட்டியது. ஐயோ, நான் என்ன செய்வேன், நான் என்ன பண்ண போறேன், ஒரு பெருங்கூட்டம் அல்லவா வருகிறது எனக்கு விரோதமாக, பெருங்கூட்டம் வருகிறது, நான் என்ன செய்ய போகிறேன்? கலங்கினான், கலங்கினான். அன்பு தெய்வ பிள்ளைகளே, கலக்கத்தோடு இருந்த இந்த யாக்கோபுனுடைய லைஃப்ல ஒன்றுமில்லாமல் பண்ணினார் கர்த்தர். இவன் நினைச்சது போல யாக்கோபை சேதப்படுத்துவார். அவன் நினைச்சிருந்தா யாக்கோபை கொன்னு போட்டிருக்கலாம். ஆனால் அவனுடைய மனதை கர்த்தர் பக்குவப்படுத்தினார், அவருடைய உள்ளத்தை மாற்றினார். அங்கே ஆவியானவர் கிரியை செய்தார். ஓ, இவனுக்கு விரோதமாயிருந்த ஏசா சமரசம் செய்து கொண்டான். தன்னுடைய சகோதரனாகிய யாக்கோபை ஆற தழுவி கட்டி முத்தமிட்டான். இருவரும் அழுதார்கள் என்று ஆதியாகமம் 33வது அதிகாரம் சொல்கிறது. இப்படி முற்பிதாக்கள் 3 பேருடைய வாழ்க்கையிலும் சத்துருக்கள் வெள்ளம் போல வந்தபோது ஆவியானவர்கள் இவர்களுக்கு ஆதரவாக, இவர்களுக்கு உதவியாக கொடியேற்றினார். ஆவியானுடைய உதவி இந்த மூவருக்கும் ஏற்பட்டது. அன்பானவர்களே, வெள்ளம் போல சத்துரு வருகிறார். வெள்ளம் போல சத்துருக்கள் வருகிற போது தேவன் தான் நமக்கு உதவி செய்ய வேண்டும். ஏசாயா 25:4 கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கும். அப்படித்தான் இந்த மூன்று இடத்திலையும் பெரும் வெள்ளத்தை போல இருக்கிற சத்துருக்கள், பெருவெள்ளத்தை போல இருக்கிற மக்கள் கூட்டம், இப்படிப்பட்ட நிலை வந்தால் நாம் மனதிலே நினைக்க வேண்டிய விஷயம், இந்த பெருவெள்ளத்துக்கு தேவன்தான் புகலிடம், தேவன்தான் அடைக்கலம், அவர்தான் அரண். அதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசன ஆகமம் 32ஆம் அதிகாரம் 32வது வசனம் சொல்கிறது, பெருவெள்ளத்துக்கு தேவனே புகலிடம் என்று வசனம் சொல்கிறது. பெருவெள்ளம் வருகிறது என்றால், பெருவெள்ளத்தை போல சத்துருக்கள் எழும்பி வருகிறார் என்று சொன்னால் தேவனே புகலிடமாக இருக்கிறார். தேவன்தான் புகலிடம். 25:4 ஏசாயாவை நீங்க வாசித்து பார்த்தால் தேவன்தான் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம் என்று எழுதப்பட்டிருக்கு. பெருவெள்ளத்துக்கு தப்புகிற அடைக்கலம் ஆண்டவர் தான். அவர்தான் பெருவெள்ளத்திலிருந்து நான் தப்பும்படி உதவி செய்ய முடியும். பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம் ஆண்டவர் தான். ஆண்டவர் தான் என்னை காப்பாற்ற முடியும் என்று இங்கே அருமையான தீர்க்கதரிசி ஏசாயா மூலமாக கர்த்தர் பேசுகிறார். ஆகவே பெருவெள்ளத்துக்கு ஆண்டவர் நம்மை தப்புவித்து காப்பாற்றுகிறார். மாத்திரமல்ல, அந்த பெருவெள்ளத்துக்கு காரணமாக இருக்க சத்துரு, பெருவெள்ளத்தை போல வருகிற சத்துருவுக்கு விரோதமாக ஆவியானவர் கொடியேற்றுவார். அவர் உங்க பட்சத்தில் இருக்கிறார், உங்களுக்கு அருகில் இருக்கிறார், அவர்களுக்கு உதவி செய்யும்படி உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். ஆகவே பெருவெள்ளத்தை போல சத்துரு எழும்பும் போது நீங்கள் விசுவாசத்தோடு இருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு புகலிடமாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு கேடகமாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு அரணாக இருக்கிறார். அவரே உங்கள் புகலிடமாக இருக்கிறார் என்பதை நீங்கள் நம்பி உறுதியோடு இருங்கள். தாவீது சொன்னது போல, உன் பக்கத்தில் 1000 பேரும் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது அணுகாதுன்னு சொல்லுங்க. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லுங்க. கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார் என்று சொல்லுங்கள். இந்த மாதிரி வசனங்களை சொல்லுங்க. தேவனுடைய அனுமதி இல்லாம, தேவனுடைய அந்த சித்தம் இல்லாம யாரும் உங்க மேல கை போட முடியாது, யாரும் உங்களை தொட முடியாது. தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ஆண்டவருடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவினுடைய இன்ப பிரசன்னம், தயவு, காருண்யம் உங்களை மூடிக்கொள்ளும். இப்பொழுது நிபந்தனைகளை கவனிப்போம். இந்த முற்பிதாக்களை பாருங்கள். இந்த முற்பிதாக்கள் இந்த திரளான அந்த சத்துருக்களுக்கு முன்னே அவர்கள் வெற்றி பெற்றதற்கான காரணம், ஆவியானவர் அவர்களுக்கு துணையாக கொடியேற்றுவதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, முதலாவது ஆபிரகாம். அந்த மனிதன் விசுவாசத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். ஆதியாகமம் 15:6 அவர் விசுவாசம் உள்ளவராக இருந்தார். அவருடைய விசுவாசமே தேவனுடைய நீதியாக எண்ணப்பட்டது. ஆழமான விசுவாசமுடையவராக இருந்தார் என்பதை ரோமர் 4ஆம் அதிகாரம் கலாத்தியர் 3ஆம் அதிகாரம், யாக்கோபு 2வது அதிகாரம், இப்படி பல இடங்களிலே ஆபிரகாமுடைய விசுவாசத்தை ஆண்டவருடைய வாக்கு நமக்கு அழகாய் எடுத்து காட்டுகிறது. கர்த்தருடைய அந்த ஆசீர்வாதத்தை அந்த மனிதன் பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசம் அடிப்படை. ஆகவே பெரும் கூட்டம், பெரும் சத்துருடைய அந்த படை, பரவி இருந்த அந்த படை, வெள்ளம் போல பரவி இருந்த அந்த படை வெறும் 318 பேரை கொண்டு அவனால் ஜெயிக்கப்பட்டது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? ஆபிரகாமுடைய விசுவாசம். தன்னிடத்தில் இருக்கிற இந்த எண்ணிக்கையை அவன் கருத்தில் கொள்ளவில்லை, அதை பற்றி அவன் எண்ணவே இல்லை. தைரியமா முன்னேறான். ஆண்டவர் இந்த யுத்தத்தில் அவர் வெற்றி தருவார், அவர் ஜெயித்து தருவார். இந்த 318 பேரை கொண்டு என்னால் வெற்றி பெற முடியும், என்னால் ஜெயிக்க முடியும்ன்றத அவன் விசுவாசித்தான். ஸோ பிரியமானவர்களே, உங்களுக்கு ஆதரவாக, உங்களுக்கு துணையாக சத்துரு வெள்ளம் போல வருகிற போது ஆவியானவர் அவர்களுக்கு அந்த சத்துருக்கு விரோதமாக கொடியேற்றணும்னு சொன்னா முதல்ல தேவைப்படுகிறது ஆபிரகாம் வழியாக நான் கற்றுக்கொள்கிற விஷயம் ஆழமான விசுவாசம், ஆழமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை விசுவாசத்தை உடையவர்களாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு உயர்வை, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அனுபவிப்பீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அப்படியே உங்களுக்கு வரட்டும் என்று நான் வேண்டுகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கை முழுவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு போதிய விசுவாசத்தை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை பலப்படுத்துவாராக. ஆதியாகமம் 15:1 பாருங்கள். இந்த யுத்தம் முடிந்த உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு மகா பெரிய பெலனும் கேடகமாய் இருக்கிறேன் என்று சொல்றார். அவனுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சு, கர்த்தனுடைய கேடகமாய் இருக்கிறார், என்னுடைய பெலனாய் இருக்கிறார். ஆக அதனாலதான் ஆதியாகமம் 14:14 நான் பார்க்கிறபடி வெறும் 318 பேர் இந்த நபர்களை கொண்டு ஆண்டவர் வெற்றியை தருவார் என்று அவன் நம்பினான், விசுவாசித்தான். ஆகவேதான் சத்துருவை அவனால் ஜெயிக்க முடிந்தது. ஆவியானவர் இவனுக்கு ஆதரவாக கொடியேற்றினார், சத்துருக்களுக்கு எதிராக கொடியேற்றினார். இரண்டாவது முற்பிதாக்களில் இரண்டாவது நபர் ஈசாக்கு. ஈசாக்கினுடைய லைஃப்ல ஒரு பெரிய ஒரு ஊர் மக்கள், ஒரு பட்டணத்து மக்களுக்கு முன்பதாக அவன் ஒரு பூச்சி தான். மிக அற்பமான ஒரு குடும்பம் ஈசாக்குடைய குடும்பம். நீங்க ஆபிரகாமை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆபிரகாமுடைய அந்த மனைவி ரெபேக்காளுக்கு ஈசாக்கு பிறக்கிறான், ஆகாருக்கு இஸ்மவேல் பிறக்கிறான், கேத்தூராளுக்கு 6 பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அவன் குடும்பத்திலேயே அப்பமே ஒரு பெருங்கூட்ட மக்கள் இருந்திருக்கிறார்கள் ஆபிரகாமுடைய வீட்டில். ஆனா ஈசாக்கு தன்னுடைய தகப்பனை போல அவன் நிறைய மனைவிகளை தனக்கு உண்டு பண்ணவில்லை, ஒரே மனைவி தான். இவனுடைய குமாரன் யாக்கோபுக்கு 4 மனைவிகள், 13 பிள்ளைங்க. அது மாதிரி இல்லை, தன் தகப்பனை போலவும் இல்லை, தன் மகனை போலவும் இல்லை, ஒரே ஒரு மனைவி தான் அவனுக்கு. அவனுடைய குடும்பம் ரொம்ப எளிமையான குடும்பம், ஈசாக்கினுடைய குடும்பம். அவனுக்கு அவனுடைய பிள்ளைகள் 2 பிள்ளை, ரெட்டை பிள்ளைங்க, ரொம்ப எளிமையான குடும்பம். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் ஒரு பெரிய பட்டணத்தாருக்கு முன்பதாக அவன் தைரியமாக இருந்தான். மாத்திரமல்ல, அந்த சத்துருக்களை மேற்கொள்ளும்படி, சத்துருக்களுடைய வலிமையை கடந்து வெற்றி பெறும்படி கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார். அவனுக்கு விரோதமாய் பொறாமை கொண்டார்கள், அவன் தோண்டின துறவுகளை தூர்த்து போட்டார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு நடுவில, வெள்ளம் போல பரவி இருக்கிற மக்களுக்கு நடுவில ஆவியானவர் இந்த ஈசாக்குக்கு ஆதரவாக கொடியேற்றினார், சத்துருக்களுக்கு எதிராக கொடியேற்றினார். காரணம் என்ன? கர்த்தருடைய வழி, அவர் சொல்ற வழியின்படி நடக்கிறவன், வேத வசனத்தை அறிந்து கொண்டு கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு தேவன் என்ன சொல்றாரோ அதன்படி செய்கிறவன் தான் ஈசாக்கு. அதனாலதான் ஆவியானவர் அவனுக்கு உதவி செய்தார். அவனுக்கு விரோதமாய் சத்துரு வெள்ளம் போல வந்த போதிலும் ஆவியானவர் அவனுக்கு உதவி செய்தார், அவனுக்கு தயப்பாராட்டினார். பிரியமானவர்களே, நீங்கள் அவனுடைய திருமணத்துக்கு முன்பதாக உள்ள நிகழ்வுகளை பாருங்கள். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 63வது வசனம். அவன் தியானம் பண்ண சாயங்கால வேளையில அவன் தியானம் பண்ணும்படி வெளியிலே சென்றிருந்தான் என்று வாசிக்கின்றோம். தேவனை நோக்கி தியானம் செய்கின்றவன், அவரை நோக்கி காத்திருக்கின்றவன். அதனாலதான் கர்த்தர் பஞ்சகாலத்தில் அவனோடு பேசுறார். 26ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 2 தொடக்கம் 5 வரைக்குள்ள வசனங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் பேசுறார். நான் சொல்றதை கேட்டு இருந்தீங்கன்னா ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இந்த தேசத்துல இரு. கேராரூரில் அவன் வசிக்கின்ற காலங்களிலே அவன் சத்துருக்கள், அந்த ஊர் மக்கள் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு அவன் உயர்த்தப்பட்டான், விருத்தி அடைந்தான். அவன் விதை விதைத்தான். அந்த அந்த வருஷத்துல அவனுக்கு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். அவன் நாளுக்கு நாள் பெரியவனானான், உயர்ந்தான், வளர்ந்தான். ஆச்சரியமான உயர்வு. அங்க இருக்கிற மக்களை கம்பேர் பண்ணும் பொழுது இவன் ஒரு பூச்சியை போலத்தான் இருந்தான். அவர்கள் வெள்ளத்தை போல பரவி இருந்தார்கள். அந்த மக்களுக்கு நடுவிலே எப்படி இவன் காப்பாற்றப்பட்டான்னு சொன்னால் தூய ஆவியானவர். முற்பிதாக்களிலே முதன்மையானவர் ஆபிரகாம். அவர் விசுவாசமுடையவராக இருந்தார். ஆகவேதான் ஆவியானவர் அவனுக்கு ஆதரவாக கொடியேற்றினார், சத்துருவுக்கு எதிராக விரோதமாக கொடியேற்றினார். இரண்டாவது முற்பிதாக்கள் இரண்டாவது நபர் ஈசாக்கு. ஈசாக்கு தியானம் செய்து கர்த்தர் சொல்ற வார்த்தையின்படி நடக்கிறவன். ஆகவே கேரார் மக்கள் அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆவியானவர் ஈசாக்குக்கு ஆதரவாக கொடியேற்றினார், கேரார் மக்களுக்கு எதிராக கொடியேற்றினார். வெற்றி ஈசாக்கு கையில வந்துச்சு. ஈசாக்கை குறித்து அபிமெலேக்கு சொல்லுகிறான், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறாருப்பா, நீங்க நம்ம ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்குவோம், தீங்கு செய்யக்கூடாது நீனு. அந்த அளவிற்கு அபிமெலேக்கு பயப்படக்கூடிய அளவிற்கு அசுர வளர்ச்சியை பெற்றிருந்தான் ஈசாக்கு. எப்படி அது நடந்தது? அவனுடைய பக்தியான வாழ்க்கை, கீழ்ப்படிதலான வாழ்க்கை, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நடக்கிற ஒரு வாழ்க்கை, அதுதான் அவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. மூன்றாவது முற்பிதாக்களில் மூன்றாவது நபர் யாக்கோபு. யாக்கோபுடைய லைஃப்ல நம்ம ஏற்கனவே பார்த்தது போல அவனுக்கு விரோதமாக வெள்ளம் போல வந்த சத்துரு அவன் சகோதரனோடு வந்தவர்கள் தான். 400 பேர் வர்றாங்கன்றது அவனுக்கு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்துச்சு. இவன் அற்பமானவன், 4 மனைவிகள் மற்றும் அவருடைய பிள்ளைகள் என்று உத்தேசமாக ஒரு 30 பேர் வந்திருப்பாங்க, அவ்வளவுதான். அடுத்து தேர்ட் ஜென்ரேஷன்ல நிறைய வரல. பிள்ளைகள் 13 பேர், அவருடைய மனைவிகள் 4 பேர், 4 13 17, இவர் ஒரு 18. அதிகபட்சமாக வேலைக்கால் சேர்த்தா ஒரு 30லேருந்து 40 50 பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனால் 400 பேர் வர்றாங்க. சத்துருக்கள் வெள்ளம் போல இறங்கி வருகிற போது ஆவியானவர் இவனுக்கு ஆதரவாக கொடியேற்றினார், சத்துருக்கு எதிராக கொடியேற்றினார். அது அவனுக்கு எதிராக கொடியேற்றினான்னு சொல்வதை விட யாக்கோபுக்கு ஆதரவாக இருந்தார் அங்கே கர்த்தர். அதற்கு யாக்கோபிடத்தில் நாம் பார்க்கிற காரியம் என்ன? அவன் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவனாக இருந்தான். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல 24வது வசனத்திலிருந்து 32வது வசனம் வரைக்கும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். யாக்கோபு தேவனை நோக்கி ஜெபித்தான். வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆவியானவர் அவருக்கு விரோதமாக கொடியேற்றணும்னா, உங்களுக்கு ஆதரவாக கொடியேற்றணும்னா, நீங்கள் தேவனாகி கர்த்தர் மேல் ஆழமான நம்பிக்கை வைப்பதோடு, விசுவாசம் வைப்பதோடு, அவருடைய வழிகளை நடப்பதோடு மாத்திரமல்ல, தேவனுடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தரை நோக்கி மன்றாடுங்கள். ஆண்டவரை, நீர்தான் தயவு செய்ய வேண்டும், நீர்தான் உதவி செய்ய வேண்டும். என்னுடைய அருமையான வாழ்க்கை, என்னுடைய வாழ்வின் நிலைகள் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர்தான் பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். சத்துருடைய உட்புகுதல் இல்லாதபடி நீர்தான் காப்பாற்ற வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். அதை செய்தான் இந்த யாக்கோபு. கர்த்தருடைய சமூகத்தில் இரவு முழுவதும் போராடினான். யாப்போக்கு நதிக்கரைண்டையில தன்னுடைய குடும்பத்தில் அக்கறைப்படுத்தி விட்டு அந்த இரவு பொழுதில் தேவனுடைய தூதனோடு போராடினான். கர்த்தருடைய தூதனோடு போராடி போராடி வேண்டுதல் செய்தான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில அருணாதர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய ஜீவிதத்தில் மேன்மையான மகிமையான காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த விரும்புகிறார். தேவனுடைய அளப்பெரிய அந்த ஆசீர்வாதம், அளப்பெரிய அந்த மேன்மை, அந்த உயர்வு உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயம் நிரப்பும். சத்துரு வெள்ளம் போல வருகிற போது ஆவியானவர் அந்த சத்துருவுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார், உங்களுக்கு ஆதரவாய் கொடியேற்றுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உயர்த்தப்படுவீர்கள். சத்துருடைய எல்லா வல்லடிகளுக்கும் தேவனாய் கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாத்து உங்களை கனப்படுத்துவார். நிச்சயம் அது நடக்கும் பாருங்கள். யாரை குறித்து கலங்கி போயிருக்கிறீர்கள்? எந்த நபரை குறித்து கலக்கம் உங்களுக்கு? யாரை குறித்து மன வருத்தத்தோடு இருக்கிறீர்கள்? எல்லா கவலைகளையும் விட்டு விடுங்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார், உங்களை காப்பாற்றப் போகிறார். ஒரு விசேஷித்த பாதுகாவலை நீங்கள் உணர்வீர்கள். எத்தனை அச்சுறுத்தும்படி சத்துரு வந்தாலும் விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நடக்கிற காரியத்தை நீங்கள் விட்டு விடாதிருங்கள். ஜெபம் செய்வதை விட்டு விடாதிருங்கள். அப்பொழுது அவருடைய பாதுகாப்பின் அந்த பிரசன்னத்தை உணர்வீர்கள். அவருடைய பாதுகாப்பினுடைய வலிமையை காண்பீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்கு விரோதமாக யாரும் எழும்ப முடியாது. உங்களை தொடுகிறவனுடைய கண்ணின் கருவிழி தொடுகிறானாம். அப்படி கர்த்தர் உங்களை பாதுகாத்து வழிநடத்துவார். சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் என்று சொன்ன அதே தாவீதுதான் சொன்னான், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்று. ஆண்டவர் இன்றைக்கு அப்படி ஒரு பாதுகாப்பை உங்களுக்கு தரட்டும். மனிதர்களாலோ துஷ்ட ஆவிகளாலோ வெள்ளி சூனிய மாந்திரிகத்தினாலோ எந்த விதத்தினாலோ நீங்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு தேவன் உங்களை சுற்றிலும் தம்முடைய மகிமையான வல்லமையை வைத்து ஆசீர்வதிப்பாராக. அன்பானவர்களே, சத்துரு வெள்ளம் போல வருகிற போது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். நம்முடைய வாழ்க்கையில எதிர் சக்திகள் நாம் கலங்கி போகும்படி அல்லது பயந்து சாகும்படி மிக மோசமான தோற்றத்தை உடையதாக இருக்கிறது. எத்தனை பெரிய நிலையில சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாக வந்தாலும் கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள், கவலை கொள்ளாதிருங்கள். ஏனென்றால் ஆண்டவர் உங்களுக்கு ஆதரவாய் கொடியேற்றுவார், சத்துருவுக்கு எதிராய் கொடியேற்றுவார். ஆவியானவர் உங்கள் பட்சத்தில் இருப்பதினாலே எந்த ஒரு தீங்கும் உங்களை அணுகாது, அண்டாது. நாம் செய்ய வேண்டியது தெய்வாதி தேவனுடைய துணையை பெற்றுக்கொள்ளும்படி அவரை நம்புவோம், அவர் வார்த்தை பிடித்துக் கொள்வோம், கூடவே அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவர் நம் பட்சத்திலிருந்து நம்மை பாதுகாப்பார். நேசிக்கிறங்கள் பரலோக தந்தையே, இனிய அற்புதமான தருணத்திற்காக ஜெபிக்கின்றோம். உம்முடைய அற்புதமான திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. இந்த வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருக்கும் ஒரு விசேஷித்த ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு வரட்டும். உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து நீ கனப்படுத்தும் உயர்த்தும் என்று ஜெபிக்கிறோம். தெய்வீக கிருபையினால் வல்லமையினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.